சந்தோஷ் கிட்ட இந்த உண்மையை சொல்லுங்கன்னு உங்ககிட்ட ஹெல்ப் கேட்டதுக்கு சாரி.
பாரதி,
இனிமே அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். இந்த விஷயத்தை நானே பாத்துக்கிறேன்னு சொல்லதான் உங்களை நிக்க வச்சு நான் பேச வேண்டியதா போயிடுச்சு. I'm sorry.
இல்ல
நீ ரொம்ப தைரியமானவளாச்சே. எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நேருக்கு நேர் பேசுவ. இப்போ மட்டும் ஏன் இப்படி? ம், சொல்லு.
அதான் அதான் நீங்க கேட்டீங்கல்ல, திரும்பவும் எதுக்கு சொல்லணும்?
பரவாயில்ல, நீ சொல்லு.
சந்தோஷ், அது அது வந்து
அவ சொல்லட்டும். அவ சொல்கிறத நான் கேட்கணும். சொல்லு.
சந்தோஷ், நீங்க என்ன கேட்டீங்க? என்ன சொல்ல சொல்றீங்க?
என்ன சொல்லு பாரதி.
சொல்றதுல எனக்கு எந்த சங்கடமும் இல்லை. நான் நான் எந்த தப்பும் பண்ணல.
இல்லை இல்லை, அப்போ நீயே சொல்ல வேண்டியது தானே? ஏன் கதிர் சொல்லணும்?
கதிரை சொல்ல சொன்னது தப்புதான். நான் நான் தான் சொல்லியிருக்கணும்.
இல்ல சந்தோஷ், அது வந்து அது
என்னோட தப்பு இல்லைங்க, இதான் என்னோட ப்ராப்ளம். என்னோட பேசிக் நேச்சரே இதான். நான் என்ன பண்ண முடியும்? ஓகே, நான் கோவத்தில் யார் என்ன பேசுகிறேன்னே தெரியாது. அதே மாதிரி தான் பாரதியை பேசும்போது மாலதியை அப்படின்னு கம்பேர் பண்ணி பேசிட்டேன். இவங்க ரெண்டு பேரும் நாடகம் ஆடுறாங்க அப்படி என்னென்னமோ சொல்லிட்டு தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு அசிங்கமாக இருக்குது. I feel ashamed. நான் ரிப்பன் நான் சாரின்னு கேட்குறேன். இதுக்கு மேலே நான் வேறு என்ன பண்ண எனக்கு புரியல, சொல்லுங்களேன்.
நல்ல வேளை சந்தோஷ் பத்தியே தான் கேட்டிருக்காரு.
அப்போ நீங்க நீங்க சந்தோஷ், நீங்க அதை தான் அதை தான் கேட்டீங்களா?
அதான் சொல்றாருலடா, அதை பத்தி தான் பேசினாருன்னு. அப்புறம் எதுக்கு திரும்ப நீ எடா கூடமா ஏதோ கேள்வி கேட்டுக்கிட்டு விடு. அதுதான் அதை பத்தி தான் பேசுறீங்களான்னு கேட்கிறாரு. அதை பத்தி தான் பேசியிருக்காரு. இல்ல இல்ல சந்தோஷ், நீங்க அதை பத்தி தான் பேசுனீங்க இல்ல?
ஆமாம். என்ன?
ஒண்ணு இல்லையே.
இல்லை, இவங்க உங்ககிட்ட பேசும்போது ஏதோ இனிமேல் உங்களுக்கு எதிர்காலமே இல்லைன்னு ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. அவங்ககிட்ட சொல்லுங்கள், இது அவங்களோட வாழ்க்கையோட எதிர்காலம் சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது. சிதம்பரம் இருக்கார் இல்லையா, அவங்களோட மாமனார், அவரோட ஃபேமிலி, அவரோட குடும்பத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்களோட எதிர்காலமும் சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ பாரதின்னு ஒருத்தவங்க இல்லைன்னா சிதம்பரோட குடும்பத்தில் யாருக்குமே எதிர்காலமே இல்லாமல் போயிடும்.
நான் ஒன்றும் இதெல்லாம் அவங்கள ஐஸ் வைக்கிறதுக்காகவோ இல்லை சண்டை போட்டல அதை சமாதானப்படுத்துறதுக்கோ இல்லை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கோ இல்லை ஃப்ளாட்டர் பண்ணுறதுக்கோ நான் பேசலை. No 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 I never do that. நான் என் மனசில் எது சரின்னு படுதோ அதை நான் ஓப்பனாக பேசிடுவேன். அவங்களுக்கு இது தெரியும். அது பல நேரத்தில் தப்பாக போயிடுது சில நேரங்களில். Okay, that's different issue. நீ சாரி, இவங்க இல்லைன்னா அது குடும்பமாகவே இருக்காது. வெறும் செங்கலாலையும் சிமெண்டாலையும் மணலாலையும் கட்டின ஒரு ஹாலோ பில்டிங், அவ்வளோதான். சொல்லுங்க.
ஐயோ, நம்ம பேசுனது எல்லாத்தையுமே நம்ம பேசுனது எல்லாத்தையுமே அவர் கேட்டுட்டாருன்னு நினைச்சேன். அவர் கேட்கல. நல்ல வேளை.
நல்ல வேலைதான்.
ஆமா
சந்தோஷ் கேட்டிருந்தாருன்னா சொல்ல வேண்டிய நிர்பந்தம் எனக்கும் வந்திருக்கும். உள்ள மாமா இருக்காரு, அதை நினைச்சுதான் நான் இப்ப சொல்லல. அதுக்காக நான் எப்பவும் சொல்லாம விட்டுருவேன்னு நினைக்க வேண்டாம். இனிமே உங்ககிட்ட எந்த ஹெல்ப்பும் கேட்க மாட்டேன்.
பாரதி,
இல்ல, நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். பாய்.
பாரதி, பாரதி.
பா, ஜஸ்ட் மிஸ் மச்சான். எல்லாம் மொத்த பேர் கதை முடிஞ்சு போயிருக்கான். எப்படியோ தப்பிச்சான்.
இல்லடா, தப்பிக்கல.
என்னடா?
பாரதி முடிவு பண்ணிட்டா. அவளை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அவ சொல்லத்தான் போறா. கூடி சீக்கிரமே ஒரு பெரிய பிரளயம் இங்க வெடிக்கத்தான் போகுது. அதை யாராலையும் நிறுத்த முடியாது.
என்ன சார் யோசிக்கிறீங்க? உங்களை உள்ள விடுவாங்களா மாட்டாங்களான்னு யோசிக்கிறீங்களா?
அண்ணனும் தம்பியும் என் அண்ணன் படுத்திருக்கிற பெட்டுக்கு பக்கத்தில் என்னை அடித்து படுக்க வச்சாலும் வைப்பாங்களே தவிர என் அண்ணனை பார்க்க விட மாட்டாங்க.
அப்புறம் ஏன் சார் இங்கே வந்தோம்? வாங்க சார் போயிடலாம்.
ம்
ஏன் சார் சிரிக்கிறீங்க?
உங்க ரெண்டு பேர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே இதான்யா.
எது சார்?
என்னை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே முயற்சி பண்ணாதது. புரியலனாலும் அட்லீஸ்ட் நான் புரிஞ்ச மாதிரி நடிங்க. என்ன ஜென்மங்க நீங்க.
சார் எனக்கு ஒன்றும் புரியல சார்.
யோ, உனக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்காக நான் இங்கே வரல. விட்டு போன உறவை பேஸ்ட் போட்டு ஒட்ட வந்திருக்கிறேன். அதை புரிஞ்சுக்க முதல்ல. ஏங்க உங்க கண்ணு முன்னாடி தான் டென்ஷனாக யோசிக்கிறேன், என்ன யோசிக்கிறேன்னு கேட்க மாட்டீங்களா?
கேட்டா திட்டுவீங்களே சார்.
சரி நானே சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
ஏன் ஒருத்தனை பார்த்தாலே டென்ஷன் ஆவாங்க. உங்க ரெண்டு பேரையும் என் கூட பார்த்தாங்கன்னா ஆகாயத்துக்கும் பூமிக்கும் எகிரி குதிப்பானுங்க. அதனால
சார் நான் இங்கே வெயிட் பண்றேன் சார், நீங்க உள்ள போய் பார்த்துட்டு வாங்க சார்.
ஆமா சார், போயிட்டு வாங்க சார்.
பரவாயில்லையே, உங்களுக்கு கூட மூளை வேலை செய்யுது. சரி வெயிட் பண்ணுங்க.
உங்க கூட இவ்வளவு வருஷம் இருக்கேன்ல.
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் சிதம்பரம்ன்ற பேஷண்ட் ஓ thank you.
சொல்லுங்க சார். ஐசியூல அட்மிட் பண்ணிருக்காங்க.
உதவ போறதுக்கு என்ன கெத்து பாரு.
அண்ணே அண்ணே.
ஏய், இங்க எதுக்கு வந்த? இங்க எதுக்கு வந்தேன்னு கேக்குறல?
அண்ணனுக்கு என்னடா ஆச்சு?
என்ன
அவனோட அண்ணன் நான் தான் நல்லா தான் இருக்கிறேன், நீ போ.
சந்தோஷ் இங்க பாரு, விளையாடாத. ஒரே ஒரு தடவை அவரை பார்த்துட்டு போறேன் ப்ளீஸ்.
இந்த பாரு, உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன், மரியாதை வெளில போ. வெளில போ.
மனசாட்சியே இல்லாம பேசாதடா, அவரு அண்ணன்டா.
ஐயோ பாத்தியாடா, தம்பிக்கு அண்ணன் மேல பாசம் பொத்துக்கிட்டு வருது.
மாலதி விஷயத்துல உன் ஃப்ரெண்டை ஜாக்கிரதையாவே இருக்க சொல்லு.
சந்தோஷ்,
நீ எப்பேற்பட்ட தம்பின்னு தெரியும். என்னடா சந்தோஷ், நீ ஒழுங்கா போறியா இல்லை இங்கேயே உனக்கு எக்ஸ்ட்ரா பெட் போட்டுமா?
சந்தோஷ், அங்க ரிசப்ஷன்ல நாயுடுவையும் ஆடிட்டரையும் பார்த்தேன். அப்பவே தெரியும் மூணாவது இங்க தான் வந்திருக்குன்னு. என்ன நடராஜ், அண்ணனை பார்த்துட்டு போகலான்னு வந்தியா?
சார் நீங்களும் என்ன கிண்டல் பண்ணாதீங்க சார். என் அண்ணனுக்கு என்னாச்சு சார்? பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லையே.
இது வரைக்கும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. இப்ப நீ வந்திருக்க, என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது.
அங்கிள், என்ன அங்கிள் இவன்ட்டெல்லாம் போய் பேசிக்கிட்டு மரியாதை அடி வாங்க வெளில போய் வெளில போ.
நான் பெத்த புள்ள, நீ அப்படி பேசலாமாடா? சொல்லிட்டா.
யார் யார்
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. வாயால பேசுற, கையால பேசு.
வாங்க, நல்ல நேரத்துல வந்தீங்க. என் அண்ணனுக்கு ஒன்றும் ஆயிருக்காது, ஒரு நல்ல மனுஷன், நல்லா தான் இருப்பாரு. தூரத்துல இருந்து ஒரே தூரம் பார்த்துட்டு போயிட்டேன் டாக்டர். ப்ளீஸ்
பாருங்க மிஸ்டர் நட்ராஜன், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. Is all right. Santhosh, இவரை உள்ள அமிச்சு சிதம்பரம் சார் ஏறி ப்ராப்ளம் ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
சொல்லுங்க
Send him out.
Doctor please doctor. Kabodhi support பண்ற மாதிரி பேசிட்டு எப்படி சொல்லிட்டு போறான் பாரு. டாக்டரா டாக்டர் மோகரக்கட்டை.
அண்ணா, கையெல்லாம் பரப்பர பறங்குது. இவனை அப்படியே
டேய், கையில அப்படி ஆகக்கூடாதுடா. இவனை சப்புன்னு வச்சிடுறா.
அடிச்சு அங்கிள், அடிச்சவன் தாங்க மாட்டான், மரியாதை வெளில போக சொல்லுங்க.
ராஜேஷ், ஒரு வாட்டி பார்த்துட்டு போட்டுமே.
ஏய்
பாத்தியாடா, வயசுல சின்னவனா இருந்தாலும் நிலைமை தெரிஞ்சுட்டு கரெக்டா பேசுறான். டேய், நீ சொன்னா ராஜேஷ் கேட்பான்டா. சொல்டா, ஒரே தடவை பார்த்துட்டு போறேன்டா.
டேய், இங்கே வச்சு அடிச்சா ஹாஸ்பிட்டலு வேண்டாம், மரியாதையை உன்னை போக சொல்லு. கூட்டு போ.
இல்லைண்ணே ஒரு வாட்டி.
வேணா சந்தோஷ் ப்ளீஸ்,
ஏய் சொல்கிறேன், நீ என்னமோ புதுசா கூட்டு போடா.
சரிண்ணே.
இதெல்லாம் நல்லா இல்லடா.
அங்கிள் வாங்க ப்ளீஸ், வாங்க அங்கிள், சொன்னா கேளுங்க ப்ளீஸ், வாங்க அங்கிள், வேணாம் வாங்க அங்கிள்
டேய் நீ விடுறா. டேய் இப்படி கூட பிறந்த அண்ணனே பார்க்க விடாம
போடா.
ப்ளீஸ், வாங்க அங்கிள், அங்கிள் ப்ளீஸ் சொன்னா கேளுங்க வாங்க
தடுக்கிறீங்களாடா. நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்கடா சார்.
ஆ ஆ
உங்களையும் தான் சொல்றேன், நாசமா போயிடுவீங்க
அங்கிள், வாங்க
போ போ.
சார். என் பாவம் உங்களை
அங்கிள்,
ஏய் போடா, டே
சும்மா விடாது சார்.
சொன்னா கேளுங்க அங்கிள்,
போடா, நீ ஒரு ஒழுங்கா போடா.
என் பாவம் உங்களை சும்மாவே விடாது.
நீ பண்ண பாவத்துக்கு சாபம் வேற விடுறியா?
சாத்தான் வேதம் ஓதுது, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு அண்ணன் நொண்ணன் எப்படி நடிக்கிறான் பாருங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, இதே சாக்கை வச்சு ஒட்டிக்கலான்னு பார்க்குறான்.
கரெக்டா? நடராஜனுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் ஏதாவது காரணம் இருக்கும். நீ சொன்னதுதான் காரணமா இருக்கும்.
அங்கிள் சொன்னா கேளுங்க அங்கிள், வாங்க அங்கிள், அழாதீங்க uncle please.
sir
Uncle
Sir
டேய்
uncle அழாதீங்க அங்கிள், சிதம்பரம் அங்கிளுக்கு ஒன்றும் ஆகாது.
ப்ளீஸ்டா, நீ தாண்டா எனக்கு ஒரு உதவி பண்ணணும், செய்வியாடா?
சொல்லுங்க அங்கிள், என்ன பண்ணணும்?
ராஜேஷுக்கு மாலதிய
அங்கிள் ராஜேஷ் மாலதின்னு ஏதோ சொல்ல வந்தீங்களே, என்னது?
இல்ல வேணாம், அதை எங்க வச்சு பேசுனா நல்லா இருக்காது. நீ எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றியா?
ம்
என் கூட என் வீட்டுக்கு வரியா? நான் உங்ககிட்ட மனசு விட்டு பேச நிறைய விஷயங்கள் இருக்கு. நீயாவது நான் சொல்றது கொஞ்சம் காது கொடுத்து கேளுடா.
இல்லை ராஜேஷ் ஒரு வாட்டி கேட்டு.
டேய் டேய் வேணாண்டா, அவன்கிட்ட கேட்டேன்னா அவனுக்கு இருக்கிற கோபத்துக்கு உன்னை வர விட மாட்டான்டா. சத்தியமா சொல்றேன், நான் திருந்திட்டேன். ப்ளீஸ்ரா, ஒரே ஒரு தடவை நான் என்ன சொல்ல வரேன்றதை கேட்டுட்டு போயிடுறா, கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா.
சரிங்க அங்கிள், வாங்க போகலாம்.
வந்ததுக்கு தேங்க்ஸ்பா. எனக்கு ஒரு டவுட்டு, வாழ்க்கையில தப்பு செஞ்சவன் கடைசி வரைக்கும் தப்பு செஞ்சுக்கிட்டேவா இருப்பான்? திருந்தவே மாட்டான். இப்ப சந்தோஷம் எடுத்துக்கோ, வாழ்க்கையில எவ்வளோ தப்பு பண்ணிருக்கிறான், எவ்வளோ கேவலமா நடந்திருக்கிறான், அவனே திருந்தல. அது மாதிரி எனக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கக்கூடாதா சொல்லு?
அங்கிள் ஃபீல் பண்ணாதீங்க, உங்கள் சுச்சுவேஷன் எனக்கு புரியுது.
அட்லீஸ்ட் நீயாவது என்னை புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே எனக்கு சந்தோஷம்பா. வெயிலா இருக்கு, வா உள்ள போய் பேசலாம். வா பாப்பா உள்ள உக்காரு. ஒரு அப்பனா ராஜேஷுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது என் பொறுப்பு தான். பட் அதே அளவு பொறுப்பு உனக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ ராஜேஷுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, அவன் இந்த பிரச்சனையில மாற்றத்துக்கு நீயும் தானே ஒரு வகையில் காரணம்.
Hey, sorry sorry, I didn't mean to hurt you. நான் சொல்ல வந்தது என்னன்னா, ராஜேஷ் மட்டும் அன்னைக்கு குடிக்காமல் இருந்திருந்தான்னா மாலதி வீட்டுக்கு போயிருக்க மாட்டான், அந்த பிரச்சனையும் வந்திருக்காது. உன் பார்ட்டியில் குடிச்சதுனால தானே அவன் மாலதி வீட்டுக்கு போய் இவ்வளோ பிரச்சனையும், அதான் சொன்னேன்.
டேய், இன்னும் கொஞ்சம்.
ஊத்துறா.
ஹலோ,
இனிமே நான் அவன வாழ்க்கையில சந்திக்கவே மாட்டேன். ப்ளீஸ் அண்ணா, ராஜேஷ் வர சொல்லுங்க ப்ளீஸ்.
சரிங்க, அழாதீங்க, ராஜேஷ் கண்டிப்பாக வருவான். ஹலோ, கால் டாக்ஸியா? நான் சொல்கிற அட்ரஸ்க்கு வந்துடுறீங்களா? பாய்டா.
ஓகேடா.
ரொம்ப அப்செட் ஆகிட்டேன் சுந்தர் நான் கேட்டதில். சிச்சி, actually I didn't mean to say that way.
இல்லை அங்கிள், நீங்கள் சொன்னதானே உண்மை. எல்லாத்துக்கும் நான் தானே காரணம்.
சுந்தர், நடந்ததை பத்தி யோசிச்சு கவலைப்பட வேண்டாம்.
ஆமா, இனிமே நடக்க வேண்டியதை பத்தி நடராஜன் சார் சொல்லுவாரு, அதை மட்டும் கேளுங்க.
ராஜேஷுக்காக சுந்தர் எது வேணா செய்வான் சார். ராஜேஷ் இப்படி பார்க்க முடியல சுந்தர். நீ மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டு நினைக்கும் போதே கொலை நடுங்குது சுந்தர்.
அங்கிள் அழாதீங்க அங்கிள்.
I'm sorry Sundar, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணு சுந்தர், ப்ளீஸ். நீயும் எனக்கு புள்ள மாதிரி தான். என் புள்ள எனக்கு மறுபடியும் கிடைக்கணும்னா நீ தான் எனக்கு இந்த விஷயத்தில் ஹெல்ப் பண்ணணும். ப்ளீஸ் சுந்தர், எனக்கு ஹெல்ப் பண்ணு சுந்தர்.
சொல்லுங்க அங்கிள், நான் என்ன பண்ணணும்?
இல்லை, ப்ராக்டிக்கலாக பாரு, ராஜேஷுக்கு மாலதியை பிடிக்கல, அவனுக்கு மல்லிகாவை தான் பிடிச்சிருக்கு. அண்ட் ராஜேஷுக்கும் மாலதிக்கும் நடுவில் தப்பு எதுவும் நடக்கல. அப்புறம் எதுக்காக அவன் அவளை அந்த வீட்டில் வச்சு குப்பை கொட்டணும்? அதான் எனக்கு புரியவே இல்லை.
அன்னைக்கு தப்பு ஒன்று நடக்கலைன்னு உங்களுக்கு தெரியுமா அங்கிள்?
அப்படி தான் இருக்கணும், அப்படி தான் நினைக்கிறேன். அப்படிதானே?
மாலதி ரொம்ப மோசமான பொண்ணு அங்கிள். ராஜேஷ் போதனை வச்சு என்னமா Drama பண்ணிட்டா.
ராஜேஷும் தப்பு பண்ணிட்டதா நம்பிட்டான். இதை ஒரு நாள் ராஜேஷ் தூங்கிட்டதா நினைச்சு மாலதியை உளறிட்டான் அங்கிள். சி, என்ன கேரக்டரோ.
உளறிட்டாளா?
அன்னைக்கும் எதுவுமே நடக்கல, கல்யாணம் ஆகி சாந்தி முகூர்த்தமும் நடக்கல, என்னை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ராஜேஷ்னு தாங்க முடியாத ஆத்திரத்துல உளறிட்டான் அங்கிள்.
ஓ, ஆத்திரத்தில் உளறியிருக்கா. ஆ,
சார் எப்படி சார் இதெல்லாம்?
அப்போது உண்மையிலே தப்பு எதுவும் நடக்கலைன்றது கிளியராக தெரியுது. அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு அந்த மாலத்தியோட முடியை தர தர தரன்னு பிடிச்சி இழுத்து வீட்டுக்கு வெளியே தள்ள வேண்டியதானே? இன்னும் எதுக்கு வீட்டில் வச்சுட்டு இருக்காங்க?
அதுதான் அங்கிள் எனக்கும் புரியல. ஆனா ஏதோ ஒன்று இருக்கு அங்கிள். ராஜேஷ் என்கிட்டயே சொல்ல மாட்றான். அதுதான் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சிதம்பரம் அங்கிளும் அந்த மாலதிக்கு அப்படி பயப்படுறாரு அங்கிள்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.